வீடியோவில் அபுதாபி போகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
எனக்கு வாரத்தில் ஒரு நாள் லீவ் இருக்கும். சண்டேல தான் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வண்டி ஏதாவது கேட்டோன்னா நமக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க, முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டோன்னா. ஸோ அப்படி இன்ஃபார்ம் பண்ணி நமக்கு இந்த வண்டி தான் கொடுத்தாங்க. நம்ம ஒரு 7 பேர்கிட்ட போகிறோம் அப்படின்றதுனால கார் மாதிரியான வண்டி செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த வண்டி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ஹயாஸ்ன்னு சொல்லுவாங்க, 10 சீட்டர் வண்டி. ஸோ அடுத்த கேம்ப்லேயும் ஆளை பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ அபுதாபியை நோக்கி கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
Much later.
இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அபுதாபி முசஃபா வந்து ரீச் ஆகிட்டோம்.
நாங்கள் இங்கே வந்து சேர்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு. காலையில் 7 மணிக்கு கிளம்புனோம். வந்து சேர்றது கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சு. இந்த ரூமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம கம்பெனியோட ஒரு டெம்ப்ரரி மேன்ஷன் மாதிரி இது. இங்கே வந்திருக்கோம். ஸோ ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ரெடி ஆயாச்சு. இப்போ அடுத்து ஹேர் கட் பண்ணிவிட்டு லூலு போகிறது தான் வேலை. அதுதான் மெயின் பிளான் இன்றைக்கி. 2 சலூன் இருக்குது. நம்ம எந்த சலூனில் வெட்டலாம்? ரூபி சலூனில் வெட்டலாமா, ப்ளூ ஸ்கையில் வெட்டலாமா?
ப்ளூ ஸ்கை சலூனில் தான் முடி வெட்டினேன். 20 திரம்ஸ் ஆச்சு. முடி வெட்டினதுக்கப்புறம் நேராக பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம். அங்கேருந்து நம்ம 101 இல்லை 102 பிடிச்சி மசாயித் மால் போகிறது தான் பிளானு. நான் ருவைஸில் இருந்தப்போவே பஸ் கார்டு வாங்கி வச்சுருந்தேன் அபுதாபி போகிறதுக்காக. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இந்த ஜேர்னியில் தான் ஃபஸ்ட் டைமாக நான் UAEயில் வந்து டிக்கெட் செக்கர் பஸ்ஸில் ஏறி டிக்கெட் செக் பண்ணுறதை வந்து பார்க்குறேன். ஸோ எல்லாரோட கார்டையும் வந்து ஸ்கேன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நம்ம ஆக்சுவலான டிக்கெட்டாக வச்சுருக்கோமா அப்படின்ட்டு. அதனால் நீங்களும் UAEயில் பஸ் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா வேலிடான டிக்கெட்டோட ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ எப்போ வந்து செக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. மசாயித் மால் வந்தாச்சு. எங்கள் ஸ்டாப்லேருந்து இதுக்கு வரத்துக்கு எங்களுக்கு 20 நிமிஷம் ஆச்சு. மசாயித் மால்குள்ளே என்டர் ஆக போகிறோம். ஸோ லுலு போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான் இன்றைக்கி வேலை.
ஸோ லூலுவில் வந்து நாங்கள் இப்போது தொப்பி வாங்க வந்திருக்கோம். இந்த
மொட்டை மொட்டைக்கு
தொப்பி வாங்கிட்டு,
தொப்பியை பார்த்தீங்கன்னா இந்த தான் தொப்பி பார்த்தீங்களா?
கலர் தொப்பி வாங்க
தொப்பி
தொப்பி வாங்கிட்டு கிளம்ப போகிறோம்.
உன்ட்ட காசே இல்லை, நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தேன்.
லூலுவில் ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு ஒரு வழியாக. திரும்ப வெயிலில் போயிட்டுருக்கோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. பஸ்ஸை பிடிச்சி திரும்ப ஏறின இடத்துக்கே போயிட்டு நம்ம ரூமில் போய் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து ஏதாவது ஹோட்டல் போய் சாப்பிட்டு
பஸ்ஸை விட்டு இறங்கி நம்ம ரூமுக்கு போயிட்டு அங்கே திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு பிரியாணி சாப்பிட போனோம். நம்ம ரூமுக்கு பக்கத்துலேயே தான் இந்த பிரியாணி கடை இருக்குது. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அதை முடிச்சுட்டு வண்டி ரெடியாக இருக்கும், கிளம்பணும்.